Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை நயன்தாரா மலையாளத்தில் நடித்த மொத்த படங்களை பற்றி பார்த்துடலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினாலு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை நயன்தாரா மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலு படங்கள் பண்ணியிருக்காங்க. அது ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மலையாளத்தில் தான் அறிமுகமானாங்க நம்ம நயன்தாரா. அந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில் மானசீகரோ அப்படிங்கிற படத்தில் ஜெயராம் கூட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஜோடி ஜோடி சேர்ந்துருக்காங்கங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபதாவது வயசில் துவம் அப்படிங்கிற படத்தில் மோகன்லால் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. மூணாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபதாவது வயசில் நாட்டு ராஜாவு அப்படிங்கிற படத்துக்கு மூலமாக மோகன்லால் கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் தசுகர வீரன் அப்படிங்கிற படத்தில் மம்முட்டி கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் ரா பகல் அப்படிங்கிற படத்தில் திரும்பவும் மம்முட்டி கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. ஆறாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாகவே நடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால் மம்முட்டி ரெண்டு பேருமே நடிச்சிருக்காங்க. ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் பாடி கார்டு அப்படிங்கிற படத்தில் திலீப் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எட்டாவது படத்துக்கு போயிடலாம். எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் எலக்ட்ரா அப்படிங்கிற படத்தில் சிங்கிளாகவே நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தமிழ்லையும் டப் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஒன்பதாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் பாஸ் ஒரு ராஸ்கல் அப்படிங்கிற படத்தில் மம்முட்டி கூட திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்காப்லாங்க. பத்தாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் லைஃப் ஆஃப் ஜோ குட்டி அப்படிங்கிற படத்தில் திலீப் கூட ஜோடி சேர்ந்துருக்காப்லாங்க. பதினோராவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் புதிய நியமம் அப்படிங்கிற படத்தில் திரும்பவும் மம்முட்டி கூட ஜோடி சேர்ந்துருக்காப்லங்க. பன்னிரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் லவ் ஆக்ஷன் ட்ராமா அப்படிங்கிற படத்தில் நிவின் பாலி கூட ஜோடி சேர்ந்துருக்காப்ல. ஓகே, பதிமூணாவது படத்தை பார்த்துடலாங்க. பதிமூணாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் நிழல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. பதினாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் கோல்டு அப்படிங்கிற படத்தில் பிரதீப்ராஜ் கூட நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினாலு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அதில் பதிமூணு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பதினாலாவது படம் இன்னும் ஷூட்டிங்கில் இருக்குங்க. இந்த படம் இன்னும் அடுத்த வருஷம் அல்லது இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும்னு அப்படின்னு பார்க்கலாங்க. ஓகே, இதை போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.